ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நான். இன்றைக்கி வந்து போத்தீஸில் ஃபேன்சி லிலன் காட்டன் சாரீஸ் தான்மா பார்த்துட்ருக்குறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக வர்றவங்கெல்லாம் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கம்மா. புதுசாக சே இது பண்ணுறதுனால நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை பார்க்கலாம். லிலன் காட்டன்மா இதெல்லாம். லிலன் காட்டன்லேயே புது வரவுங்களாம்மா இது. இதில் வந்து லிலன் காட்டன்லேயே உங்களுக்கு வந்து நிறைய டிசைன் வந்திருக்குமா புதுசாக. அந்த தம்பி இப்போ சாண்டில் கலர் காமிச்சாங்க பார்த்தீங்களா, அதுவும் அதோட சேர்ந்தது தாம்மா. அதுலேயே உங்களுக்கு வந்து புட்டா வந்திருக்கு, டிசைன் வந்திருக்கு, சில்வர் டிசைன் வந்திருக்கு, அதுலேயே டிஷ்யூ வந்திருக்கு, நிறைய டிசைன் வந்திருக்குமா நிறைய. அது பாருங்கள், இன்னொன்று காட்டுறாங்க பாருங்கள். இதில் சில்வர் டிசைன் போட்டு ப்ளூ கலர் முந்தி பாருங்கள், கிராண்டாக இருக்குது, டசில்ஸ் வந்திருக்கு. இது பாருங்கள், அதுலேயே ப்ளவுஸு, அந்த ப்ளவுஸில் வந்து பார்ட்ரு வந்திருக்குமா. இது சில்வரில் ஃபுல்லாக டிசைன் வந்திருக்கிறதுனால இந்த சாரீ ரொம்ப நல்லா இருக்குதுமா. நார்மல் வாஷுங்களாம், சாஃப்டாக இருக்கும், நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்கம்மா. அதாவது பார்ட்டி வேர் சாரீஸ்க்கு பார்ட்டி வேர் சாரீஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க, நல்லாயிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இதோட ரேட் எவ்வளோ தெரியுங்களா? ஆயிரத்தி முந்நூறுக்கு ரெண்டு சேலைம்மா. ஆயிரத்தி முந்நூறுக்கு ரெண்டு சேலை. இந்த ப்ளூ அந்த வாடாமல்லி கலர்லாம் பாருங்கள். அதில் டிசைனுக்கு ஒன்று காமிச்சாங்கம்மா, மிச்சம்லாம் அப்படியே எடுத்துக்க சொன்னாங்க. இது பாருங்கள், சாண்டலு ஃபுல்லாக சாண்டலு, அதில் ஒரு மைல்டாக பூ டிசைன் போட்டிருக்காங்கம்மா. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. அது முந்தி ஒண்டி கொஞ்சம், அதாவது நமக்கு தெரியல, கிட்ட பார்த்திங்கன்னா அந்த டிசைன் தெரியுது, வீடியோவுக்கு வந்து கொஞ்சம் தெரியலை. குட்டி குட்டி பூ போட்டு பிளெயின் இல்லைம்மா, கோல்டுலேயே அப்படியே பிரிண்ட்டு பூ போட்ட மாதிரி இருக்குது, நல்லாயிருக்கு. அதுலேயே ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் வந்துருச்சுங்களாம்மா. நிறைய டிசைன் வந்திருக்குமா. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதில் இதில் பாருங்கள், லில்லன்லேயே டிஷ்யூ வந்திருக்கு. நமக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி சதுரமாக சதுர சதுரமாக டிசைன் வந்திருக்கு. அது முந்தியில் ப்ளவுஸ்மா, அது முந்தி இந்த சைடில் இருக்குது பாருங்கள். முந்தி கூட நல்லா கிராண்டாக இருக்குதுமா. அதுலேயும் சில்வர் டிசைன் தாம்மா வந்திருக்கு. இது வந்து லிலன் டிஷ்யூவாம்மா. இது இதெல்லாம் நல்லா நம்ம பார்ட்டி வேர்க்கு கட்டினோன்னா ரொம்ப நல்லா இருக்கும்மா, லைட்டிங்க்கெல்லாம். அதில் கலர்ஸ் பாருங்கள், எத்தனை கலர்ஸ் இருக்குது பாருங்கள். க்ரீன், மெரூன், ப்ரௌனு, க ஆரஞ்சு கலர், அந்த டார்க்கு க்ரீன்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. லைட் ப்ளூவும் நல்லா இருந்துச்சுமா. இதோட ரேட்டு வந்து ஆயிரத்தி முந்நூறுக்கு ரெண்டுமா. ரேட்டும் பரவாயில்லம்மா, ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த சாரீக்கு அந்த ரேட்டு வந்து தாராளமாக வாங்கலாம்மா கொடுத்து நம்ம. நல்லா இருந்துச்சு. அவங்க எல்லாமே காட்ட முடியாதுல்ல, ஒன்று ஒன்று காமிச்சாங்கம்மா. அதுலேருந்து நம்ம அப்படியே எடுத்துக்க சொன்னாங்க நம்மளையே. அது பாருங்கள், அந்த சாண்டிலில் தெரிஞ்சு பார்த்தீங்களா, மைல்டு பூமா, ஒரு ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக டிசைன் போட்டிருக்கோம். ஸோ நல்லா இருந்துச்சுமா, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
அந்த க்ரீனு, லைட் பிங்க்கு, அதுலேயே பாருங்கள் செக்குடு பார்த்தீங்களா, லைன் லைனாக கோடு வந்தது. அந்த டிஷ்யூலேயே வந்து கோடு வந்தது. இந்த மாதிரி குட்டி குட்டி பூ போட்டது, அப்படியே அதுலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுதுமா. இது பாருங்கள் ரவுண்ட் ரவுண்டாக டிசைன் வந்திருக்கு, இதில் பூ போட்டிருக்கு. எல்லாமே அதுலேயே கொஞ்சம் கொஞ்சம் டிசைன் மாத்திரம் மாறி மாறி வருதுமா. லிலன் டிஷ்யூமா, பார்ட்டி பார்ட்டி வேர் சாரீஸு ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு வாங்குங்க. இந்த சாரீஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களை காட்டு காட்ட சொன்னேன். அப்புறம் வந்து எல்லா சாரியும் காட்ட முடியாதுமா, ஒன்று ரெண்டு தாம்மா காட்டுவோம் நாங்கள். சரி, ப்ளூ கலர் சாரீ தான் எடுத்து காமிச்சாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லா சாரியுமே சூப்பராக இருக்குதுமா. லிலன் டிஷ்யூ அப்படின்னு கேளுங்க கடைக்கு போனீங்கன்னா. Linen tissue party wear sarees இப்போ புதுசாக வந்திருக்கு லிலனில் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாலே அவங்க எடுத்து போடுவாங்க. எல்லாமே ஆஃபர் தாம்மா. எல்லாமே அஞ்சுலேருந்து ஐம்பது சதவீதம் வரைக்கும் ஆஃபர் போட்டிருக்காங்க போத்தீஸில். பாருங்கள், அங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், பதினஞ்சு இருபது ஒவ்வொரு சாரீஸுக்கும் ஒரு ஒரு மாதிரி ஆஃபர் போட்டிருக்காங்கம்மா. இந்த செக்ஷனில் இந்த சாரீஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. செக்குடு டிசைனில் இருந்துச்சு. எல்லாமே சில்வர் டிசைனில் போட்டிருந்தாங்க, பூ போட்டிருந்தாங்க. இந்த க்ரீன்லாம் பாருங்கள் ரொம்ப எடுப்பாக இருந்துச்சு. அம்மா இது அடுத்த மாடல்மா, இது இது இப்போ புதுசாக வந்திருக்குங்களாம். இது வந்து பிளெயின் சாரீம்மா. லைட் க்ரீனுக்கு டார்க் க்ரீன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிளெயினுன்னா ரொம்ப பிளெயின் கிடையாதும்மா, அதில் வந்து லைன்ஸ் வருதுமா, ஃபுல்லாக லைன்ஸ் வருது. உங்களுக்கு வந்து டிசைனர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்கம்மா அதுக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி இல்லைம்மா ஆயிரத்தி இரநூறுக்கு ரெண்டு சேலைம்மா. ஆயிரத்தி இரநூறுக்கு இது ரெண்டு சேலைம்மா இது. அப்போ உங்களுக்கு அறநூறுபா வருதுமா ஒரு சாரியோட ரேட்டு. இதில் பாருங்கள், ஒரு சாரீ வண்டி காமிச்சாங்க, மிச்செல்லாம் நம்மளை பார்த்துக்க சொன்னாங்க. பாருங்கள், லைட் க்ரீனில் வந்து டார்க் க்ரீன் டிசைனர் ப்ளவுஸு. இது பாருங்கள் கனகாமர கலர்மா இது. ஒவ்வொரு சேலையில் வந்து லைட்டாக கொஞ்சம் பூவும் வந்திருக்குமா, குட்டி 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 பூ வந்திருக்கு. அதுலேயே வந்து எல்லாத்துக்கும் டிசைனர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்கம்மா. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இந்த சைடு இருக்கிறதெல்லாம் பாருங்கள், கலம்காரி பிரிண்ட் போட்ட ப்ளவுஸ் வச்சுருக்காங்க. அந்த லாவெண்டருக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் அந்த பிங்க்குக்கு வந்து ப்ளவுஸு வந்து எடுப்பாக இருந்துச்சு. அப்புறம் லைட் கலருலாம் வச்சுருக்காங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. Light pink, light ash colour. இந்த பாருங்கள் எல்லோக்கு பாருங்கள், ஆஷில் பிங்க் கலர் பூ போட்டு டிசைனர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள் லைட் எல்லோவில் ஒரு மாதிரி வெந்தய கலர் ப்ளவுஸ் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு டிசைனர் ப்ளவுஸ் வச்சு ப்ளைன் சாரிம்மா. ப்ளைன்னா ப்ளைன் கிடையாதுமா, கொஞ்சம் அதுலேயே கொஞ்சம் லைட்டாக டிசைன் வந்திருக்குமா. உங்களுக்கு அது வீடியோவில் தெரியல. இது நல்லா இருக்குமா. புதுசில் புதுசாக வந்திருக்கான் போத்தீஸில், இது ஒரு புது வரவுன்னு சொன்னாங்க. ஆயிரத்தி இரநூறுக்கு ரெண்டு பீஸ்மா.
இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. அடுத்து பாருங்கள், இப்போ புதுசாக வந்திருக்கு. இது இந்த மல்மல் காட்டன் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, சாஃப்ட் காட்டன். அந்த சாஃப்ட் காட்டனில் ப்ளவுஸோடு வந்திருக்குமா. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா மட்டும்தாம்மா இது. இது பாருங்கள், ப்ளவுஸ் பாருங்கள். எனக்கு முன்னாடியெல்லாம் மல்மல் காட்டன் வந்ததெல்லாம் உங்களுக்கு வந்து எழுநூறு எட்நூறு ஆயிரம் வரைக்கும் கூட இருந்துச்சுமா. இது வெறும் ஐநூற்றம்பத்தஞ்சு ரூபா தான். சாரீ பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சாஃப்டாக இருக்குதுமா. இன்னும் வெயில் காலம் நமக்கு இன்னும் போகலை, இன்னும் வர வர வெயில் தான் ஜாஸ்தி அடிக்குது. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் வாங்கி நம்ம இப்போ கட்டினோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது நமக்கு வந்து இப்போ ஒரு ஆஃபர் வந்திருக்கு பாருங்கள், நல்ல லக்கி ஆஃபர்னு நினைக்கலாம். அந்த மாதிரி வந்திருக்கு நமக்கு. எனக்குமே பிடிச்சிருந்துச்சி, வாங்கணும் போல் இருந்துச்சு எனக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இக்கட்டு மாடல் சொல்லுவாங்கல்லம்மா இப்போல்லாம், இக்கட்டு மாடல், போச்சம்பள்ளி மாடல், அந்த டிசைனில் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க பாருங்கள். இன்னொரு சாரீ காட்ட சொன்னேன், காமிக்கிறாங்க. உடம்பு ஃபுல்லாக அந்த மாதிரி டைமண்ட் டி டிசைனில் வருது. ப்ளவுஸ் வந்து காட்டுவாங்க பாருங்கள் இப்போ. அது வந்து டிஸ்டம்பர் க்ரீன்மா, இது ரொம்ப நல்லா இருந்துச்சு பாருங்கள். ப்ளவுஸு டிஸ்டம்பர் க்ரீனில் ஒயிட்டில் வந்து பூ போட்ட மாதிரி இருக்குது. இது ஃபுல்லாகவே அந்த சாரீஸ் தாம்மா. எல்லாம் பாருங்கள். இக்கட்டு மாடல் ஆஸில் ஆரஞ்சு எடுப்பாக இருக்குது. ப்ளூவில் பார்த்தீங்களா ஆரஞ்சு கலர் பூவு, ரெட்டு, இக்கட்டு போச்சம்பள்ளி எல்லாம் கலந்ததுமா. நம்ம போச்சம்பள்ளி பட்டு சாரீஸ் எல்லாம் பார்த்துருப்போம். அப்புறம் காட்டன் சுடிதாரு, காட்டன் ப்ளவுஸ் எல்லாம் இந்த டிசைனில் வந்திருக்கு பார்த்தீங்களா. அதே மாதிரி இப்போ சாரீ வந்திருக்குமா. சாரீ எல்லாமே பாருங்கள். அந்த லாவெண்டர் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரெட்டு எல்லாமே எடுத்து காட்ட முடியாது இல்லம்மா, அதனால ஒன்று ரெண்டு எடுத்து காமிச்சாங்க, மிச்சம்லாம் அப்படியே எடுத்துக்க சொன்னாங்க. அது வேறு கவரில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்லா எடுத்து காட்ட முடியலை. அதனால் கலர்ஸ் ஒண்டி காமிக்கிறேம்மா பாருங்கள். இதுலேயே நல்லா தெரியுதுமா உங்களுக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இந்த சாரீஸ் எல்லாம். ப்ளூவில் பாருங்கள், ப்ளூவில் ரொம்ப நல்லா இருக்குது. இது பாருங்கள், ஒரு பொம்மை போட்ட மாதிரி ஒரு சாரீஸ் இருந்துச்சு. இது பாருங்கள், நேவி ப்ளூவில் ஃபுல்லாக அந்த இக்கட்டு மாடலில் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது பாச பச்சை கலரில் இருக்குது, நல்லா இருக்குமா. பாசிப்பயிர் கலரில் இதுவும் நல்லா இருந்துச்சுமா. ரெட்டில் ரெட்டும் ப்ளூவும் கலந்தா மாதிரி இருக்குமா. இது ஒரு மாதிரி பிங்க்கு கலருமா. பிங்க்கு கலருக்கு இந்த இக்கட்டு டிசைன் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இது டார்க்கு க்ரீன் பாருங்கள், பிங்க்கு, ஆஷ் கலர் எல்லாமே நல்லா இருக்குமா. சாரீஸும் டிசைனும் சரி, காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த க்ரீன்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ப்ளூ, க்ரீனு எல்லாமே. அந்த எல்லோ பாருங்கள், எல்லோவில் ரெட்டு பளிச்சுன்னு இருந்துச்சுமா. இது மாதிரி ராயல் ப்ளூ நல்லா இருந்துச்சுமா. க்ரீன் மெரூன் டிசைன் பாருங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் எடுத்து போட்டிருக்கேம்மா நான் உங்களுக்கு. பச்சை கலரும் நல்லா இருந்துச்சுமா.
உங்களுக்கு சாஃப்டாக இருக்குமா சாரீஸு, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு சேலை. ஐநூற்றம்பத்தஞ்சு ரூபா தாம்மா இந்த சாரீஸு. நீங்கள் வந்து வாங்குங்க, வாங்கி பாருங்கள், நல்லாயிருக்கு. போய் பாருங்கள், நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து தெரியும் உங்களுக்கு. எப் இது பாருங்கள், ப்ளூ கலர், டார்க் நேவி ப்ளூமா அது. பாருங்கள், பிளாக் கலர் வச்சுருந்தாங்கம்மா, பிளாக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. வெந்தய கலருமா இந்த சாரீஸு. இந்த சாரீ நல்லா இருந்துச்சு. எல்லோ கலர், மெரூன், எல்லா கலருமே இருக்குமா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேம்மா. இந்த மாதிரி புது வரவெல்லாம் உங்களுக்கு நிறைய ஒன்று ஒன்றா எடுத்து காமிக்கிறேம்மா நான். சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டி மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் வீடியோவை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றிம்மா. புது புது மாடலாக நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா எடுத்து போத்தீஸ்லேருந்து எடுத்து காட்டுறேம்மா நான். இது இந்த சாரீஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. சாஃப்ட் காட்டன், மல்மல் காட்டன் சொன்னாங்கம்மா. இந்த மல்மல் காட்டன்லேயே இன்னும் கொஞ்சம் வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது. இது ஒரு சாஃப்ட் காட்டனுமா. ஓகேம்மா, தேங்க்யூம்மா.